Bigg Boss season eight நிகழ்ச்சியோட கிராண்ட் ஃபினாலே கடந்த ஞாயிற்றுக்கிழமை ரொம்பவே பிரம்மாண்டமா நடந்து முடிஞ்சிருச்சு. எப்போதுமே ஃபைனல்ஸ்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஜாலியாகவும் இருக்கும். ஆனா இந்த ஃபினாலேல ஆள் ஆளுக்கு ஒருத்தர் மேல உள்ள வன்மத்தை தான் கிடைக்கிற இடத்துல எல்லாம் காட்டிட்டு வந்தாங்க. அதுல நடிகை அன்ஷிதா அவர்கள் போற போக்குல நடிகர் அர்ணவ் அவர்களை ரொம்பவே கேவலமா பேசிட்டு போயிட்டாங்க. அதோடு மட்டும் இல்லாம இப்போ அவங்க நடிகர் அர்ணவ் அவர்கள் கிட்ட சுத்தமாவே பேசுறது இல்ல. பிக் பாஸ் போறதுக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேருமே லவ் பண்றாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் பல செய்திகள் இருந்துச்சு. ஆனா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல. இப்போ நடிகை அன்ஷிதா அவர்கள் விஷால் கிட்ட தான் அதிகமா க்ளோஸா இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா அவங்க லவ் பண்றதாவும் சில ரகசியமான விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இந்த நிலையில இப்போ இதெல்லாம் பார்த்துட்டு நடிகர் அர்ணவ் அவர்களோட மனைவியான நடிகை திவ்யா அவர்கள், இந்த உலகத்துல யாரு வேணா யார்கிட்ட இருந்தும் தப்பிச்சு போகலாம், ஆனா கர்மா கிட்ட மட்டும் யாராலையும் தப்பிக்க முடியாது. அப்படிதான் இப்போ ஒருத்தனுக்கு நடந்துட்டு இருக்கு. என்னோட உலகமே அர்ணவ் தான் இருக்கும்போது எனக்கு துரோகம் பண்ணிட்டு வேற ஒருத்தருக்காக போனவரு இன்னைக்கு அவருக்கே இந்த நிலைமை வந்துருச்சு. எனக்கு துரோகம் பண்ணிட்டு போனா இப்படிதான், என்னோட சாபம் யாரையும் சும்மா விடாது. இது மட்டும் இல்ல, இனிமேதான் அவருக்கு இன்னும் பல மோசமான விஷயங்கள் நடக்கும். நான் என் கை குழந்தையோட தனியா பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் அவர் கண்டிப்பா பதில் சொல்லியே ஆகணும். பார்க்கலாம் இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு ரொம்பவே கோபமா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் திவ்யா, அதாவது நடிகை திவ்யா சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live three sixty சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.